தேவனை மகிமைப்படுத்தினார். ஒரு காலும் இப்படிப்பட்ட அற்புதங்களை வாழ்க்கையில பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க ஆச்சரியப்பட்டு தேவனுடைய நாமத்தை உயர்த்தினார்கள், தேவனை மகிமைப்படுத்தினார்கள். அல்லேலூயா. இந்த சம்பவத்துல எல்லாம் நமக்கு தெரிந்த ஒரு சம்பவம். ஒரு 4 பேர் என்ன செய்யறாங்க? ஒரு திமிர்வாதக்காரனை இயேசுவினிடத்துல கொண்டு வராங்க. கொண்டு வரும்போது வீடு முழுவதும் கூட்டம். இயேசுவானவருக்கு அருகிலே செல்ல முடியல, அவ்வளவு நெருக்கமா ஜனங்கள் இருக்கிறாங்க, உள்ள போக முடியல. ஓட்டை என்ன செய்யறாங்க? பிரிக்கிறாங்க. கூரையை பிரிச்சு நேர கட்டிலோட இயேசுவானவருக்கு முன்னாடி கட்டிலோட அவனை இறக்கிட்டாங்க. இப்ப 4 பேருடைய விசுவாசத்தை ஆண்டவர் பார்த்தாரா, இல்ல படுக்கையில் இருக்கிறானே திமிர்வாதக்காரன் அவனுடைய விசுவாசத்தையும் கர்த்தர் பார்த்தாரா? அந்த 4 பேருக்கும் அனுமதி கொடுத்ததே யாரு தான்? இந்த திமிர்வாதக்காரன் தான். அவனுடைய விருப்பம் இல்லாம 4 பேர் அவனை தூக்கிட்டு போவே முடியாது. அவன் அனுமதிச்சிருக்கிறான். நான் நினைக்கிறேன் அவனுடைய விசுவாசம் முதலாவது. என்னை 4 பேர் வாங்கப்பா, தூக்கிட்டு போங்கப்பா, இயேசுவானவர் வந்திருக்கிறாராம், அவர்கிட்ட கொண்டு போய் என்னை எப்படியாவது அவர் முன்னாடி நிறுத்திடுங்க, அவர் என்னை தொட்டு என்ன செய்வார், சுகமாக்கிடுவாருன்னு சொல்லி இவன் 4 பேரை கூப்பிடாம 4 பேர் இவனை தூக்கிட்டு வந்திருக்கவே முடியாதுன்னு நான் நம்புறேன். யாருக்காவது நீங்க அனுமதி கொடுக்காட்டி உங்களை யாராவது தூக்கிட்டு போக நீங்க சம்மதிப்பீங்களா? 4 பேர் சேர்ந்து ஒருத்தனை தூக்கிட்டு போறதுன்னா ரொம்ப ஈஸி கிடையாது. ஆனா 4 பேர் அவனை தூக்கிட்டு போறதுக்கு அவன் அனுமதி கொடுத்தான். அதனால நான் நினைக்கிறேன் 5 பேர் விசுவாசத்தை கர்த்தர் என்ன செய்கிறார், பார்க்கிறார். 5 பேருடைய விசுவாசத்தை பார்த்து கர்த்தர் அங்க என்ன செய்தார்? அற்புதங்களை செய்தார். அற்புதம் செய்யும் போது அவர் சொல்றாரு, மகனேன்னு கூப்பிடுறாரு. ரொம்ப அருமையான வார்த்தை இல்ல? திமிர்வாதமா கிடக்கிற ஒரு மனுஷனை பார்த்து உரிமையோடு மகனே, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்று சொல்லுகிறார். எவ்வளவு அருமையான வார்த்தை பாருங்க. அங்க இருக்கிற வேத பாரகர் என்ன சொல்றாங்க? தேவ தூஷணம் சொல்லுகிற இவன் யார்? பாவங்களை மன்னிக்கிறதற்கு யாருக்கு மாத்திரம்தான் அதிகாரம் இருக்கு? கர்த்தருக்கு மாத்திரம், தேவனுக்கு மாத்திரம்தான் அதிகாரம் இருக்கிறது. இவன் சாதாரண ஒரு மனுஷனாய் இருக்கிறான், ஒரு தச்சனுடைய மகனாக இருக்கிறான். இவன் எப்படி பாவங்களை மன்னிக்க முடியும்? தேவன் ஒருவர் மாத்திரமே பாவங்களை மன்னிப்பதற்கு அதிகாரமுடையவராய் இருக்கிறார் என்று சொல்லுகிறார்கள். நான் சொன்னா பாவம் என்ன செய்யும்? மன்னிக்கப்படும். என்னால உன்னுடைய பாவத்தை மன்னிக்க முடியும், பாவத்தை மன்னிப்பதற்கு எனக்கு அதிகாரம் உண்டு என்பதைத்தான் அந்த இடத்துல என்ன செய்கிறார்? வெளிப்படுத்துகிறார். அல்லேலூயா. பாவங்களை மன்னிக்கிறதற்கு யாருக்கு மாத்திரம் அதிகாரம் உண்டு?
தேவனுக்கு மாத்திரம் அதிகாரம் உண்டு, அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனா இப்போ தேவனே என்ன ரூபத்துல வந்திருக்கிறாரு? மனுஷரா வந்திருக்கிறாரு. யோவான் 1:1 வாசிக்கிறது போல, ஆதியில வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. தேவனாய் இருந்தவர் தான் இப்ப மனுஷனா வந்திருக்கிறாரு. வந்ததுனால சொல்றாரு திமிர்வாதக்காரனை பார்த்து, மகனே, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது.